எதை பற்றியுமே கவலைப்படாத ராசிகள் அப்படின்னு சில இது ஜாதக இதில் இருக்குது. அதாவது அவங்க வந்து சந்தோஷமாக இருந்தாலும் அதை எடுத்துக்க மாட்டாங்க, அதே சமயம் கவலையாக இருந்தாலும் அது பெரியதாக எடுத்துக்க மாட்டாங்க. கவலையாக இருக்கிறத பெருசாக எடுத்துக்கிறதுனால அந்த கவலை தீர்ந்துட போதா அப்படிங்கிறதுனா இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே கவலையோ த இன்பமோ துன்பமோ இல்லாத ஆட்கள் யாருமே கிடையாது. அது ஏழையாக இருந்தாலும் சரி தான், பணக்காரனாக இருந்தாலும் சரி தான். அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த அவங்கவுங்களுக்கு கவலையோ இன்பமோ துன்பமோ எல்லாம் இருக்குது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும் முன்னாடியே அது ஆனால் அது மாதிரி இருக்கிறது கஷ்டம். ஆனால் அப்படி இருந்தால் ரொம்ப நல்லது, உடம்பு பாதிக்காமல் இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து சந்தோஷம் வந்ததுனால அதுக்காக ஓவராக இருக்க மாட்டாங்க, கவலை வந்ததுனாலையும் அதிகமாக கவலைப்பட மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு இது இருந்தால் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, கவலையே அவங்கள விட்டு பறந்து போயிடும். ஏன்னா இந்த கவலைப்படுறதுனால அந்த உடம்பு தான் பாதிப்பு ஏற்படும். கவலைப்படாத ராசிகள் எல்லாவற்றிலுமே எந்தெந்த ராசினா கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீன ராசிகள். இந்த ராசிங்கெல்லாம் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அது வந்து அமைதியாக இருந்து சாதிச்சிருவாங்க. அவங்க வந்து கவலை அதிகமாக பட மாட்டாங்க. அதே சமயம் சந்தோஷமாக இருந்தாலும் அதை அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. ரெண்டுலேயுமே அவங்க பேலன்ஸ் பண்ணி இருக்கிறதுனால அவங்களுக்கு கவலையே அவங்கள விட்டு பறந்து போயிடும்.